வணக்கம் அன்பான கவிதை பிரியர்களே, இதோ உங்களுக்காக ஒரு அழகான கவிதை. நீங்கள் உங்கள் அன்பான காதலி மீது அளவுக்கு அதிகமாக அன்பு வைத்து பாருங்கள். இந்த இயற்கையின் அழகை விட அவள் அழகாக தெரிவாள். இதோ உங்களுக்காக அந்த கவிதை. கவிதை சுவாசத்தின் சுகம் அவளே. கவிதை சுவாசத்தின் சுகம் அவளே. இவள் அழகான பௌர்ணமி வெண்மையின் ஒளி, அல்லி மலரின் வாசத்தின் மென்மை, இவள் ஆழமான நதியோடும் இசை, துள்ளும் மான்குட்டியின் துடிப்பின் அழகு. இவை இயற்கையின் வரங்கள். ஆனால் இவையெல்லாம் என் காதலியை கண்டவுடன் எல்லாமே கலைந்து போகின்றன. அவளின் பார்வையில் பௌர்ணமி மங்கும், அவளின் சிரிப்பில் மலர் சுருங்கும், அவளின் நடையில் நதி நின்றுவிடும், அவளின் சுறுசுறுப்பில் மான்குட்டி மயங்கிவிடும். அவள் அழகின் அர்த்தம் என் உயிரின் இசை, அவள் என் கனவின் நிறம், என் நாளின் நிமிடங்கள். அவள் என் பார்வையின் புனிதம், என் புன்னகையின் பூரிப்பு. அவள் என் வாழ்வின் வாசல், என் சுவாசத்தின் சுகம். அவள் என் சுவாசத்தின் சுகம். இவள் அழகான பௌர்ணமி வெண்மையின் ஒளி, அல்லி மலரின் வாசத்தின் மென்மை இவள். இவள் ஆழமான நதியோடு மிசை, துள்ளும் மான்குட்டியின் துடிப்பின் அழகு. இவை இயற்கையின் வரங்கள். ஆனால் இவையெல்லாம் என் காதலியை கண்டவுடன் காணாமல் கலைந்து போகின்றன. அவளின் பார்வையில் பௌர்ணமி மங்கும், இவளின் சிரிப்பில் மலர் சுருங்கும், அவளின் நடையில் நதி நின்றுவிடும், அவளின் சுறுசுறுப்பில் மான்குட்டி மங்கிவிடும். அவள் அழகின் அர்த்தம் என் உயிரின் இசை, அவள் என் கனவின் நிறம், என் நாளின் நிமிடங்கள். அவள் என் பார்வையின் புனிதம், என் புன்னகையின் பூரிப்பு. அவள் என் வாழ்வின் வாசல், என் சுவாசத்தின் சுகம். அவள் என் சுவாசத்தின் சுகம். நன்றி அன்பான கவி பிரியர்களே. இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து தர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிய அனைத்து நண்பர்களுக்கும் நண்பிகளுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ண அன்புடன் அழைக்கிறேன். மீண்டும் உங்களை சந்திப்போம். உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன். நன்றி.